கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. 119ஆம் சங்கீதம் 165ஆம் வசனம். உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை என்று வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே தடுமாற்றம் இல்லாமல் இருக்க வேண்டுமென்றால் நம்முடைய இருதயத்தையும் சிந்தையையும் நம்முடைய குடும்பத்தையும் தேவ சமாதானம் ஆளுகை செய்ய வேண்டுமென்றால் நாம் வேதத்தை நேசிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். சமாதானம் இல்லாத ஒருவரை நாம் கவனித்து பார்த்தால் தெரியும், அவர்களுடைய சொல் இடரும், செயல் இடரும், கால் இடரும், ஜீவியம் கூட இடறி போகும். தானாகவே பயம் சூழ்ந்து கொள்ளும். அவர்கள் ஒன்றை நினைப்பார்கள், ஆனால் ஒன்றை செய்வார்கள். ஏனென்றால் ஆவியிலே ஆத்துமாவிலே சமாதானம் இல்லாததுதான் இதற்கு காரணம். இதை தான் சங்கீதக்காரன் சொல்லும்போது, அவருடைய வேதத்தை நாம் அதிகமாய் நேசிக்கும் பொழுது தேவ சமாதானம் நம்மை சூழ்ந்து கொள்கிறது என்று சொல்லுகிறார். நம்முடைய கைகளிலே உள்ள வேதம் தேவன் நமக்கு தந்த மிகப்பெரிய பொக்கிஷம். நீங்கள் வேதத்தை கையிலும் அவருடைய வார்த்தையை இருதயத்திலும் சுமந்து பாருங்கள். இந்த வேதம் உங்களை சுமக்கும், உங்கள் தலைமுறைகளையும் சுமக்கும். நாம் ஜெபத்தின் மூலமாக தேவனோடு கூட பேசுகிறோம். ஆனால் நாம் வேதம் வாசிக்கும் பொழுது தேவன் ஒவ்வொரு வார்த்தையின் மூலமாய் நம்மோடு கூட பேசுகிறவராகவே இருக்கிறார். பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் கால் இடறி போகாதபடி உங்களை பலப்படுத்த, உங்களை பாதுகாக்க போதுமானதாகவே இருக்கிறது. கர்த்தருடைய வேதம் உங்களை ஒருபோதும் தள்ளாட விடுவதில்லை, இடறி போக பண்ணுவதில்லை, தத்தளிக்க பண்ணுவதில்லை, வெட்கமடைய விடுவதில்லை. இதெல்லாம் வேத வார்த்தைகள். நீங்கள் தேவனுடைய வேதத்தை நேசிக்கும் போது மனிதர்களுடைய நேசமெல்லாம் வேஷமாகவே தெரியும். மனிதர்கள் உங்களிடத்தில் உள்ளதை பார்த்து நேசிப்பார்கள், ஆனால் தேவன் உங்கள் உள்ளத்தை பார்த்து நேசிக்கிறார். தேவனை அதிகமாய் நேசித்த பவுல் சொல்லுகிறார் ரோமர் 8:36, உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ பட்டயமோ நாசமோசமோ கண்ணீரோ கவலையோ எதுவும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பதில்லை என்று சொல்லுகிறார். இப்படியே கர்த்தருடைய சமாதானம் உங்களை நிரப்பும் போது தேவனிடத்திலிருந்து ஒன்றும் உங்களை பிரிக்க மாட்டாது. உங்களுடைய கூடாரம் சமாதானத்தோடு கூட இருக்கும். உங்கள் வாசஸ்தலத்திலே குறைவை காண மாட்டீர்கள் என்று யோபு சொல்லுகிறார். இதை தாவீது சொல்லும் பொழுது, உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக என்று சொல்லுகிறார். நாம் கர்த்தருடைய வேதத்தை நேசிக்கும் போது உன் எல்லைகள் எல்லாம் சமாதானம் உள்ளவைகளாக்கி உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குகிறார் என்று சங்கீதம் 147:14 நாம் வாசிக்கிறோம்.
ஆகவே நாம் தேவ வார்த்தையை கை கொள்ளும்போது, அதை நேசிக்கும் பொழுது தேவன் நம்மை அந்த வார்த்தையின்படியே பாதுகாக்க உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். இந்த வேத சட்டத்தை மீறுவதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. ஆகவே தான் என் கண்கள் வசனத்தை அல்லவோ நோக்குகிறது என்று சொல்லுகிறார். தேவன் சொல்லும் பொழுது, நான் அல்ல, நான் சொல்லிய வசனமே உங்களை நியாயம் தீர்க்கும் என்று சொல்லுகிறார். உங்களுடைய ஜெப வேளைகளிலே தேவன் தந்த வார்த்தைகளை, வாக்குத்தத்தங்களை அதிகமாய் அறிக்கையிட்டு ஜெபியுங்கள். ஏனென்றால் நம்முடைய வார்த்தையை தேவன் தள்ளினாலும் அவருடைய வார்த்தையை அவர் ஒருபோதும் தள்ள மாட்டார். நாம் உண்மை இல்லாதவர்களாய் இருந்தாலும் அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அவர் தம்மை தாம் மறுதலிக்க மாட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே அவருடைய வார்த்தையை தள்ளாத தேவன் நமக்கு வேண்டிய தேவ சமாதானத்தை, தேவ சந்தோஷத்தை நம்மளுடைய வாழ்க்கையிலே தந்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே வேதத்தை நேசியுங்கள், ஒவ்வொரு நாளும் வாசியுங்கள். அது நம்மை பாதுகாக்கிறதாய், நம்மை உயர்த்துகிறதாய், நம்மை சரியான வழியிலே நடத்துகிறதாகவே இருக்கிறது. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்களுக்கு வழங்கும் நியாயத்தின்படியே என்னை நோக்கி பார்த்து எனக்கு இரங்கும் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே, உம்முடைய வேதத்தை நேசிக்கிற, தங்களுடைய வாழ்க்கையிலே அப்பியாசப்படுத்த நினைக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே நீர் இறங்கும்படியாய் அவர்களுக்கு வேண்டிய எல்லா காரியங்களையும் ஆண்டவரே தெய்வ சமாதானத்தோடு கூட நீர் செய்து முடிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். அதிகாரமும் பயங்கரமும் இடத்திலே இருக்கிறது. உன்னதமான ஸ்தலங்களிலே நீர் சமாதானத்தை உண்டு பண்ணுகிற தேவன். ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண்டவரே உம்முடைய தெய்வீக சமாதானத்தினால் கர்த்தர் நிரப்புவீராக. உலகம் கொடுக்கிற சமாதானத்தை அல்ல, என்னுடைய சமாதானத்தை வைத்து போகிறேன் என்று சொன்னவர் உம்முடைய தெய்வ சமாதானம் நிரப்பட்டும். காத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.